நரியும் வாத்தும். வாங்க கதைக்கு போகலாம். பசுமை சூழ்ந்த ஒரு அழகிய ஏரிக்கரையில் ஒரு தாய் வாத்து தனது ஆறு அழகான குஞ்சுகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தது. தினமும் காலை அவர்கள் அங்குள்ள ஏரிக்குச் சென்று நீந்தி விளையாடுவது ஒரு வழக்கம். ஒரு நாள் தாய் வாத்து தன் குஞ்சுகளுடன் ஏரிக்குச் செல்லும்போது அருகிலுள்ள புதர்களுக்குள் ஒரு குள்ளநரி ஒளிந்து கொண்டு வேட்டையாடுவதைக் கண்டது. அது உடனே உணர்ந்தது, இந்த நரி ஆபத்தானது, என் குஞ்சுகளை அது பாதிக்கக்கூடும். தாய் வாத்து குஞ்சுகளை கூப்பிட்டு, குழந்தைகளே, அந்த புதருக்குள் நரி இருக்கிறது, வெளியே வரும்போது மிகவும் ஜாக்கிரதையாக இருங்கள் என்று எச்சரித்தது. குஞ்சுகளும் சரியம்மா என்றன. அடுத்த நாள் ஆபத்து நெருங்கியது. தாய்வாத்து கொஞ்சம் தூரம் சென்றிருந்தபோது நரி குஞ்சுகளுக்கு மிக அருகில் சென்று ஒளிந்து கொண்டது. அதைக் கண்ட தாய்வாத்து உரத்த குரலில், உடனே தண்ணீரில் ஓடுங்கள் குழந்தைகளே என்று கூப்பிட்டது. நரியும் தாய்வாத்து வருவதைப் பார்த்து பசியுடன், இன்று நமக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கும் என்று மகிழ்ந்தது. தந்திரம் செய்த தாய்வாத்து. தாய்வாத்து குஞ்சுகள் பாதுகாப்பாக தண்ணீரில் இறங்கியதை உறுதி செய்ய கால் காயமடைந்தது போன்று நடித்து நொண்டிக் கொண்டே நரியின் முன் நகர்ந்தது. அதைக் கண்டு நரி, இது என் வாய்ப்பு என்று தாய்வாத்தை நோக்கி பாய்ந்தது. விபத்திலிருந்து தப்பிய தாய்வாத்து. நரி பாயும் தருணத்தில் தாய்வாத்து தன் முழு சக்தியையும் பயன்படுத்தி தன் இரு பெரிய சிறகுகளையும் விரித்து வேகமாக வானில் பறந்து தப்பித்தது. நரி தரையில் விழுந்து, ஐயோ, ஏமாந்தேன் என்று கோபத்தில் ஊளையிட்டது. கடைசியாக நரியும் ஏமாற்றத்துடன் வேறு இடத்தில் உணவு தேடிச் செல்ல நேர்ந்தது. தாய்வாத்து நேராக தண்ணீருக்கு சென்று தன் குஞ்சுகளுடன் இனிமையாக நீந்திச் சென்றது. தாய் அன்பிற்கு நிகர் எதுவும் இல்லை. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.